வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. உப்பு வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அன்னதான மடத்தில் தங்கியது ஏன்? இளையாற்றங்குடி ஏழு கோவில் நகரத்தார்களில் நேமம் கோயில் சோழசிங்க வளநாட்டன் குலசேகரபுரத்தின் தேனாறு பாயும் இளநலமுடையான் குப்பாம்பிஞ்சு செட்டி குமாரன் குமரப்பன் முனசந்தையிலிருந்து பழனி கோயிலுக்கு போய் பழனிமலை வேலாயுத சுவாமியையும் தரிசிக்க வேணும் என்ற எண்ணம் கொண்டு உப்பும் கொண்டு போய் வியாபாரம் செய்து சுவாமி தரிசனம் செய்து வருவோம் என்று எண்ணி தான் ஒரு உப்பு கடகமும் மறவன் தேவன் தலையில் பத்து கடகமும் கார்காத்த வேளாளன் சுப்பிரமணிய வேளாளன் சோறு வடிக்கவும் ஆக கூட்டிக் கொண்டு பழனிக்கு புறப்பட்டார். பழனி கோவிலுக்கு வந்து ஆவணி மூல வீதிக்கும் கிழக்கு புறம் தெய்வ சிகாமணி பண்டாரத்து மகன் தெய்வநாயக பண்டாரத்து மனையில் வந்து இறங்கினார். பழனியின் மலை அருகே தங்காமல் எங்கள் மனையில் தங்க வேண்டிய சூழல் எப்படி அமைந்தது என்பது எனக்குள் எழுந்த வினா. விடை தேடும் தேடும்போது கிடைத்த பதில்கள். தெய்வநாயக பண்டார தாத்தாவும் பார்வதி அம்மாள் பாட்டியும் சிறிய அளவில் தினந்தோறும் பரதேசிகளுக்கு வடித்து போட்டு வந்தனர். பண்டாரத்தையா போகர் சமாதியிலும் போகர் உருவாக்கிய நவபாஷான முருகன் கருவறையிலும் தினந்தோறும் தன் கையால் அபிஷேக ஆராதனைகள் செய்யும் பெரும் பேறு பெற்றவர்கள். தீட்சை எடுத்த நாள்தோறும் சிவபூஜை செய்து வந்தார்கள். சைவ உணவை உண்டு வந்தவர்கள். கருணை மிகுந்தவர்கள். நகரத்தார்கள் அந்நாளில் சைவ உணவை உண்டு வந்தவர்கள். அளவிட முடியாத பக்தி மிகுந்தவர்கள். செட்டி முருகன் என்று போற்றும் பெரும் அளவிற்கு முருகன் மேல் ஆழ்ந்த பக்தி கொண்டவர்கள். ஏழு வயதில் சிவதீட்சை எடுத்து வந்தவர்கள். வியாபாரத்தில் ஒரு பங்கை கடவுளுக்கும் ஒரு பங்கை தர்மத்திற்கும் எடுத்து வைத்துவிட்டு மிச்ச லாபத்தில் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தவர்கள். நடை பழகும் போதே கொடை பழகிய இனத்தினர். ஆணாதிக்கம் மிகுந்த அந்த காலத்தில் ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் ஈசான்ய சிவாச்சாரியார் நகரத்தார்கள் யார் முடிவெடுத்தாலும் பண்டாரத்தை கேட்போம், பார்வதி அம்மாளை கேட்போம் என்று கலந்து ஆலோசித்து செய்திருப்பதே இந்த தர்மத்தில் தேசிகர்களுக்கு கொடுத்து வந்த சிறந்த மரியாதை.